ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் 9 2025, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அப்படியே நேராக முதல் கேள்விக்கு போயிடலாம். முதல் கேள்வியே 2ல் தான் ஆரம்பிக்குதுப்பா. இடமிருந்து வலம் 2. கைதிகளின் கைகளில் இதை பூட்டுவதுண்டு. கைதிகள் கையில் அதை பூட்டுவாங்களாம்பா. போட்டு அந்த பூட்டுவது விலங்கு போட்டுடலாமா? கை விலங்கு. இங்கே விலங்கு 4 இடத்துல போட்டது அந்த விலங்கு. 3 மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. அதிர்ஷ்டம் ஆங்கிலத்தில் அதிர்ஷ்டம் அடிச்சதுன்னா லக்குன்னு தான் அடிக்கும். அப்படியே போட்டுடலாம் லக்கு. கூல் ஆரம்பிக்குது. 4 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். ஜனவரி 26 நமது டேஸ் தினம், நமது குடியரசு தினம். நிறைய அரசியல்வாதிகள் சுதந்திர தினம்னு சொல்லிட்டு அலையிறாங்கன்னு கேள்விப்பட்டோம்ப்பா. குடியரசு தினம். 9 இடம் இருந்து வலம் ஏன் இருக்குது என்னென்னு பார்க்கலாம். ஆச்சரியமான ஆச்சரியமான வியப்பான போடலாமா? வியப்பான வியப்பான. 6 மேலிருந்து கீழ்னா இருக்குது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்திலும் திருவனந்தபுரத்திலும் திருமால் டேஸ் கோலத்தில் காட்சி தருகிறார். ஓகே, இங்கே போயிருந்தீங்கன்னா இங்கே பார்த்துருப்பீங்க, திருமால் வந்து சயன கோலத்தில் இருப்பார், படுத்திருப்பார். சயனம் சேன் இருக்குது என்னென்னு பார்க்கலாம். 5 இடமிருந்து வலம். தீவிரவாதிகள் டேஸ் வேலைகளில் ஈடுபடுவது இயல்பு. நாச வேலைகளில் ஈடுபடுவது இயல்பு. ஓகே, அப்படியே 11 இடமிருந்து வலம் சூ இருக்குது. ரகசியமாக பகிர்ந்து கொள்ளப்படும் விஷயத்தை இப்படி குறிப்பிடுவதுண்டு. அப்படி ரகசியமாக சொல்கிறாங்களாம் ஏதோ ஒன்று, அதை எப்படி சொல்லுவாங்க? சூன்னு இருக்குது. என்ன சூ? கிசு கிசுவா? கிசு கிசு. இது கீயன் மட்டும் பார்த்துட்றேன். 11 மேலே இருந்து கீழ். கோபாலபுரத்து மக்கள், கோபாலபுரம்னு வருது சென்னையின் ஞாபகத்தில். கோபாலபுரத்து மக்கள் என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவரின் பெயர் சுருக்கம் கி. ராஜநாராயணன் அவர்கள். கீரா. இந்த நாவல் படிச்சிருக்கீங்களா? அருமையாக இருக்கும். அப்படியே அந்த காலத்தில் வந்து திருநெல்வேலி, கோயில்பட்டி அந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கை வந்து அப்படியே நேராக பார்க்குற மாதிரியே இருக்கும். நான் சொல்கிறது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மக்கள் எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அருமையான நாவல் இது, முடிஞ்சால் படித்து பாருங்கள். இவர் ஒரு நல்ல சிந்தனையாளர். கீரா வந்து வெறும் நாவலுக்காக கொடுத்தாங்க சாகித்ய அகாடமி அப்படிங்கிறத தவிர அதை தாண்டி நல்ல சிந்தனையாளர். அவருடைய பேட்டி ஒன்று பார்த்துருக்குறேன். அவர் வந்து சொல்வார், எப்பவுமே உங்கள் பிள்ளைகளை வந்து வளர்க்கும்போது எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பிள்ளைகளை வளர்க்கும்போது வந்து பின்னாடி காலத்தில் அவன் நம்ம பார்த்துப்பான் அப்படின்லாம் நினைக்கக்கூடாதான். ஏன்னா இயற்கை அப்படி வந்து படைக்கலையாம் எந்த உயிரினத்தையும் வந்து. பார்த்திங்கன்னா மற்ற மிருகங்களையும் பாருங்கள், மனுஷங்களை கூட பார்த்திங்கன்னா வந்து அவன் அவன் வந்து அவன் பெற்ற பிள்ளைகள் மேலே தான் வந்து பாசம் அன்பு அதிகமாக இருக்குமா. ஒரு நாய் பூனை எடுத்தால் கூட அதோட குழந்தைகிட்ட தான் வந்து பாசம் வந்து அதிகமாக இருக்குமா. ஏன்னா இயற்கையாகவே படைப்பு அப்படி தான் இருக்குதான். ஸோ அது ஒரு நேரத்துக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த குட்டி வளர்ந்து போன பிறகு அதோட குழந்தையிட அதோட குட்டிக்கிட்ட தான் வந்து அதோட பாசம் அதிகமாக இருக்கும். நம்ம தாய் தந்தையிடமும் மனிதர்கள் பாசமாக இருக்கிறார்கள். இருந்தாலும் வந்து இயற்கையாகவே வந்து அவர்கள் வளர்ந்து நாளைக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கும்போது குழந்தைகள் மேலே தான் பாசம் அதிகமாக இருக்குமா தாய் தந்தையை விடையும் அப்படின்னு சொல்கிறார் இவர். இது எவ்வளோ உண்மை மக்களே? நீங்கள் உங்கள் கருத்தை அப்படியே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க, அது உண்மைதானா அப்படின்ட்டு. இது இவருடைய கருத்து, கீராவுடைய கருத்து. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லுவார், அதாவது நான் சம்பாதிச்சதெல்லாம் எனக்கு, நீ சம்பாதிக்க போகிறது தான் உனக்கு அப்படின்னு சொல்லி வளர்க்கணும் பசங்களை. வந்து நான் சம்பாதிச்சிட்டேன் உனக்காக அப்படின்னு சொல்லவே கூடாதான், அது ரொம்ப தப்பு அப்படின்வார். சரி, அப்படியே கிசுன்னு இருக்குது இங்கே, அது என்னென்னு பார்த்துடலாம். ரகசியமாக பகிர்ந்து கொள்ளப்படும் விஷயத்தை எப்படி குறிப்பிடுவது? கிசு வந்துருச்சு, கிசு கிசு தான் அது. கிசு கிசுங்கிறது ரகசியமாக எங்கே சொல்கிறாங்கப்பா? எல்லாம் இப்போ எல்லா பத்திரிக்கையும் கிசு கிசுன்னு போட்டு பப்ளிக்காக தானே போடுறாங்க. சூன்னு ஆரம்பிக்குது. 12 மேலிருந்து கீழ். விடுதலையா விடுதலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சூழ சொன்னால் என்ன சொல்லலாம்? சுதந்திரமா அப்படின்னு கேட்டுடலாம். சுத இன் தி ர மா. 19 இடமிருந்து வலம் மாலை ஆரம்பிக்குது. மழை ஒரு அம்மனையும் குறிக்கும், மாரிதான், மாரியம்மன். 16 இந்து இருக்குது. தேர்வில் வெற்றி பெற டேஸ் பட்ச மதிப்பெண்களை வரையறுத்திருப்பர். குறைந்தபட்ச மதிப்பெண்கள். நிறைய இடத்துல குறைந்தபட்ச மதிப்பெண்களே அதிகபட்ச மதிப்பெண்ணாக இருக்குப்பா. அந்த ஐஐடி என்ட்ரன்ஸ்லாம் மார்க்கு கேட்டிங்கன்னா தலை சுற்றுது. அதில் உள்ள செலக்ட் ஆகி போகிறதுக்கு அது 99.9% அப்படிங்கிறாங்க, அதாவது கட் ஆஃப் அப்படின்ட்டு. அதுலேருந்து தான் குறைச்சி கொண்டு வராங்க. குறைந்தபட்சம் 98 முடிஞ்சிருது. அந்த அளவுக்கு மார்க் எடுத்தால் தான் உள்ளே போக முடியுதான். 16 மேலிருந்து கீழ் கூன்னு ஆரம்பிக்குது. செய்திகளில் பரபரப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது திருப்பரங்குன்றம். செய்திகளில் படிச்சிருப்பீங்க, இது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். சரி, 13 இடமிருந்து வலம் ரால முடியுது, என்னென்னு பார்க்கலாம். ஸ்ருதி சேர்க்க உதவும் ஓர் இசைக்கருவி, இது வந்து தம்புரா. 14 மேலிருந்து கீழ் பூல ஆரம்பிக்குது. பாவம் அல்ல, பாவம் இல்லையாம்பா, அப்போ புண்ணியம்தான். 18 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. கொள்கலன், கொள்கலன் ஏதோ ஒன்றை கொண்டு கொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு கலன், பாத்திரம், பாயத்தீரம், தீயான்னு பார்த்துடலாம். 17 மேலிருந்து கீழ். நம் நாட்டில் அதிகம் பேர் பேசும் மொழி இது ஹிந்தி தான்.
தீ இருக்குது, என்ன சொல்லலாம்? 18 கொள்கலன் வந்து பாத்திரம். 15 மேலிருந்து கீழ் பால முடியுது. கடப்பாறைக்குள் ஒளிந்துள்ள தெலுங்கு நகரம். ஓகே, கடப்பா தான் அது, கடப்பா. 15 இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. இன்ப டேஸ் ஒன்று கண்டேன். இன்ப கனா ஒன்று கண்டேனா? ஏதோ பழைய பாடல் நினைக்கிறேன் அது. நல்லா தெரிஞ்சு அப்படியே கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க என்ன படம் அப்படின்ட்டு. இன்ப கனா ஒன்று கண்டேன் அப்படின்னு போட்டிருக்கேன். 8 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. லப்டப் பாகம். லப்டப் பாகம் வந்து இதயம்தான், இம்ல முடியுது. இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொள்ளுதே, இதயமே இதயமே விரகம் என்னை வாட்டுதே, நிலவில்லாத நீலவானம் போலவே உயிரில்லாமல் எனது ஜீவனானதே. என்ன படம் அது? படம் பேரே இதயம் தான் நினைக்கிறேன்ல, கொஞ்சம் பழைய படம் தான் அது. சரி, கண்ணனின் பிறப்பு வளர்ப்பை கூறும் நூல். கண்ணனின் பிறப்பு வளர்ப்பை கூறும் நூல் வந்து பாகவதம் தான். பாகவதம். அப்படியே ஒன்று மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். கால ஆரம்பிக்குது. கால ஆரம்பிக்கலக்கா இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். முற்பகல் செய்யின் டேஸ் விளையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அது பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டு மேலே வந்து தீவிரவாதிகள்லாம் அனுப்பி இங்கே வந்து வெடிகுண்டா வெடிப்பெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ளே நிறைய நடந்துகிட்டு இருக்குது. தீவிரவாதிகள் அவங்க நாட்டிலே தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அவங்களே வளர்த்து விட்டு அவங்களே கஷ்டப்படுறாங்க. சரி, 7 இடமிருந்து வலம் இரு இருக்குது, என்னென்னு பார்க்கலாமா? தோல்வி எதிர்சொல். தோல்விக்கு எதிர்சொல் வெற்றி. சரி, வேப்பான்னு இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாம். வேப்பா 7 7 7 6 6க்கு அப்புறம் 8 தான் இருக்குதுப்பா, 7 காணும். அவ்வளோதான், இது விடுபட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கட்டம் இதுக்கு தேவையில்லாமல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்களா, ரொம்பலாம் யோசிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே சுலபமான கேள்விகள் தான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து வாரமலர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஸ்டேட்யூன்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் அதை ரிலீஸ் பண்ணிடுறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.